வாரிசு அரசியலை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா என்று நம்மை கேட்கிறார்கள் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளிலும் குருதி வாரிசு இருக்கிறார்கள் ஆனால் கொள்கை வாரிசாக இவர்கள் இருக்கிறார்கள் ஏன் இவர்கள் ஆதரிக்கிறோம்னா கொள்கை வாரிசாக இருக்கிறார்கள் சாதி என்பது ஒழிக்கவே முடியாது சாதியில் நல்லது இருக்கிறது சாதி என்பது அழகிய சொல் அன்புமணி சொல்கிறார் அவரும் ஒரு வாரிசு தான் சனாதன ஒழிப்பே என்னுடைய தேர்வாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கு நாங்கள் இங்கே வாரிசு என்பதற்காக ஒருவரை ஆதரிக்கவும் இல்லை வாரிசு என்பதற்காக ஒருவரை எதிர்க்கவும் இல்லை கொள்கையை பார்க்கிறோம் ராகுல் காந்தி வாரிசுதான் மோடி வாரிசு இல்ல அதுக்காக மோடி ஆதரிச்சிட முடியுமா ஒருவர் எப்படி வருகிறார் எப்படி முன்னிறுத்தப்படுகிறார் என்பதை வைத்தார் அவரை ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்கிற நிலைப்பாட்டை எடுப்பது அவர் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார் அவருடைய அரசியல் என்ன அவருடைய இலக்கு என்ன அவருடைய பயணம் எத்தகையது அவர் அவர் எதை நமக்கு சரிப்பட்டு வருவாரா வரமாட்டாரா என்கிற முடிவை நாம் எடுக்க முடியும் அந்த அடிப்படையில் இன்றைக்கு இப்படிப்பட்ட அறிவு திருவிழாவை அரசியல் ரீதியில் முன்னெடுக்கிற ஒரே வாரிசு இவர் மட்டும்தான் இருக்கிறார் வேற யாரும் எடுத்திருக்காங்க நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறோம் எங்கள் நிலைப்பாடு கொள்கை ரீதியானது